உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 9ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 புதன்கிழமை பங்குனி மாதம் 26ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல பிற்பகல் 12:28 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தூவாதேசி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக பிற்பகல் 12:28 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 12:28 வரை. அதற்கப்புறமேல் திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாலட்சுமி. இன்னைக்கு ஆதிசங்கரர் மகாலட்சுமி மீது பாடின கனகதாரை ஸ்துதிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், மகாலட்சுமி தாமரை பூ கொண்ட திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு பக்கத்துல விஷ்ணு பத்தினியினுடைய ஆலயங்கள் எது இருந்தாலும், தாயார் சன்னதின்னு சொல்லக்கூடிய ஆலயங்கள் எது இருந்தாலும் அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும், துளசி, தாமரை மற்றும் உலர் திராட்சை கொண்டு வழிபாடு செய்யறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மகம் பூரம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி தாங்க. உங்க சொல்லுக்கு தெய்வமே கட்டுப்பட்டு நிற்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். கோவில் காரியங்கள், அன்னதானங்கள், தெய்வ ஊர்வலங்கள், திருவிழாக்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், இந்த மாவிளக்கு மாவிளக்கு, ஆமாங்க ஆமாங்க என்ன மாவிளக்கு டேஸ்ட்டு அப்படின்னு பிரசாதங்கள், தெய்வ ஆலய பிரசாதங்கள், ஆலயங்களோட மரியாதைகள், ஆலயங்களோட பிரசாத பொருட்கள் உங்களை தேடி வருவதற்கான அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாசனாதி திரவியங்கள், பா இந்த சந்தனம் என்ன வாசம், சந்தனம் மணக்குது ஜவ்வாது ஜொலிக்குது அப்படின்னு இந்த மலர்களோட வாசம், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், ஹலோ சௌக்கியமா, how are you, how do you டூன்னு மெசேஜை வாட்ஸ்அப்பில் பார்க்குறப்ப சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மெசேஜ் அனுப்புகிறாங்களே, பேசுகிறாங்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோமே அப்படின்னு அந்த சந்திப்புக்கான தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அம்மாவை வணங்காத நாள் இல்லையே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அம்மாவினுடைய நினைவு அலைகள், தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் மறந்துட்டேன், ஆமா ஆமா, எதை யார் யாரோ எதையோ விட்டாங்களாம், நான் ஒரு இற விட்டுட்டேன், அதை பெரிய விஷயமா பேசுறாங்க அப்படின்னு. இதை சார்ஜரை மறந்துட்டேன், debit card, credit card, ID card, வாக்காளர் அடையாள அட்டை, Aadhaar card, debit card, credit card, ஏதோ ஒரு அட்டையை, விசிட்டிங் கார்டு, பால் கார்டை கூட மறந்துட்டு போயிட்டோம்னா பார்த்துக்கங்களேன். அப்புறம் மறந்துட்டா ஏதாவது சமாளிக்கணும்ல, சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். மிதுனராசி நேயர்களே, உங்கள் டேலண்ட் என்ன டேலண்ட்டு, என்ன ப்ரில்லியன்ட்டு, உங்கள் சமயோஜித புத்தியை இன்னைக்கு பயன்படுத்த வேண்டிய தருணம். டக்குன்னு ஃபோன்லேயே இன்ஃப்ளூயன்சிங்காக அந்த பாருங்க இதில் ஒரு ஐடி கார்டு இருக்குது அப்படின்னு முடிய வேண்டிய தருணங்கள். இந்த டிஜி லாக்கர் என்னது, நம்மளுடைய அடையாள அட்டையெல்லாம் இந்த டிஜி லாக்கரில் தான் டிஜிட்டலாக காட்டணும், ஃபோட்டோ பிடிச்செல்லாம் காட்டக்கூடாது. இந்த டிஜி லாக்கரை பயன்படுத்த வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதை தாங்க ட்ராவல்லாம் ப்ரூஃபாக ஏற்றுக்கிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை நீங்களே பெரிய ஐடி கார்டு, உங்களுக்கெல்லாம் தனியாக ஐடென்டி கார்டுங்கிறது தேவையில்லை. VIP pass, VIP entry, very important person அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். குடும்ப உறவுகளிடையே பஞ்சாயத்தை தீர்க்க வேண்டிய தருணம். குடும்ப உறவுகளிடையே குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். எஸ்பெஷலாக பண வரவு, amount has been credited, amount has been transferred. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, நீ தேடும்போது, இன்னைக்கு நீங்கள் தேடும்போது அந்த பணம் உங்களை வந்து சேரும். இந்த மாதம் EMI, card bill, credit card bill, வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி குஸ்தி எல்லாம் சமாளிச்சிட்டோம். அடுத்த மாதம் அதை அப்புறம் பேசிக்கலாம், அது போன மாதத்து கணக்கு, அது அடுத்த மாதத்து கணக்குன்னு வரவு செலவை பிரிக்க வேண்டிய அமைப்பு, நம்பிக்கை தர வேண்டிய தருணங்கள், கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போகிறார். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் கண்டு ரசிக்க வேண்டிய தருணம். உங்களுடைய உருவத்தையோ அழகையோ ஏதாவது ஒரு கார் கண்ணாடியிலையாவது பார்த்து, ஒரு 10 லட்ச ரூபா கார் தான், ஆனால் அது பாருங்க உங்களுக்கு கண்ணாடியாகவே இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்து எனக்கும் கண்ணாடி உண்டு தானே, கண்டிப்பாக உண்டு. மாலை நேரத்தில் 2 சந்தோஷமான செய்தி. அப்போது கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அதை வெரிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பட்ஜெட்டிங், மேனவர்ஸ் பிளானிங், காஸ்டிங், திட்டமிடுதல், எதை முன்னாடி செய்யலாம் எதை பின்னாடி செய்யலாம், வரவு செலவை எழுதி பார்த்து சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பயன்படும். ரொம்ப ஸ்மார்ட்டாக நடந்துப்பீங்க சிம்மராசி நேயர்களே. ஸ்மார்ட்னஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸ்மார்ட் பாய், ஸ்மார்ட் கேர்ள், இந்த பேரெல்லாம் கூட உங்களுக்கு வரும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை, ஐயா நானும் ஸ்மார்ட்டாக தான் நடந்துக்கிறேன், ஆனால் பாருங்க எல்லாரும் என்னையவே மாட்டி விடுறாங்க. ஸ்மார்ட்லேருந்து உங்களை மாட்டி விடுறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. ஏதாவது விரல் நீட்டினாங்க, ஏதாவது உங்களை புகழ்ந்து பேசினாங்க, உங்களை பரிஞ்சு பேசி உங்கள் பேரை தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்னா சிக்கிக்காதீங்க. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்னது டேஞ்சர்? செலவு வச்சுருவாங்க, வாங்க சேர்ந்து போகலாம்பாங்க, அங்கே போய் பில்லை தனித்தனியாக நீட்டிடுவாங்க. அவசரப்பட்டு மட்டும் கை கொடுத்துடாதீங்க, காலை விட்டுறாதீங்க. டேக் டைவர்சன், திரும்பி போங்க, சுற்றி போங்க. இது ரெகுலர் பாதையில் போக முடியாது. அண்டர் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது என்னது? சர்வர் அண்டர் மெயின்டெனன்ஸா? ஆமாம் ஆமாம். உங்களுக்கு இதெல்லாம் எப்படி சார் தெரியுது? சந்திரனே மெயின்டெனன்ஸில் தான் இருக்கிறார், இன்னும் உங்கள் ராசியில் அடி எடுத்து வைக்கல. அப்போ நீங்களும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Google Pay, PhonePe, Bharat Pay, அந்த பே இந்த பே, கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள். 1க்கு 2 தடவை மேலே அனுப்பிடாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி சர்வர் டைம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அனுப்புங்க. அதே மாதிரி கையில் கொஞ்சம் செலவுக்கு பணமாக ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ணி வச்சுக்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு நல்லது. எந்த டெக்னாலஜியும் ரொம்ப நம்பி இருக்க வேண்டாம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையில் நீங்கள் எல்லாத்தையும் நம்பி இருக்கலாங்க, தப்பில்லை. நம்பாமல் கெட்டவர் பலருண்டு துலாம் ராசி நேயர்களே, நம்பி கெட்டவர்கள் எவரும் கிடையாது. நீங்கள் உங்கள் நம்பிக்கை தும்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், முனைப்பு, அதில் வரவேற்பு, அதில் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய தருணங்கள், ஆறுதல் சொல்ல வேண்டிய தருணங்கள், ஆறுதல் பரிசு, gift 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 wrapping, gift packing, gift exchange அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். பண பரிவர்த்தனைகள் சந்தோஷம் தரும். பெயர் புகழ் பெருமை வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும். எதிரியின் வாயால் பாராட்டும் புகழும் பெற வேண்டிய தருணங்கள். Shopping shopping sir, upstairs sir, sir downstairs sir, lift sir, escalator sir, ஒரே ஜாலி சார், ஃபுல் ஏசி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து மல்லிகை மாத்திரையில அலட்சியம் கூடாது. செல்ஃப் மெடிக்கேஷன் துலாம் ராசி நேயர்கள் இன்னைக்கு கூடவே கூடாது. இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டைக்கு நிற்கிறேன், மாட்டிப்பீங்க. நமக்கு தான் சண்டை வரலல்ல. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஆனால் கடைசியில் நீங்கள் கேட்டதை இந்தாங்கன்னு தூக்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அலைய விடுவாங்க. கொஞ்சம் ப்ளீஸ் சாரி Thank you. இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்த ஒரு விஷ் தான், ஒரு ஹாய் சொல்கிறது தான், ஒரு குட் மார்னிங் சொல்கிறது தான், ஒரு குட் ஆஃப்டர்நூன் சொல்கிறது தான். கொஞ்சம் செஞ்சிடுங்க, அது சந்தோஷமாக இருக்கும். நம்ம எதுக்கு இவங்களுக்கு குட் மார்னிங் வைக்கணும், நம்ம எதுக்கு இவங்களுக்கு வணக்கம் வைக்கணும், வணக்கம் அப்படின்னு வைக்கணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒரு சின்ன கர்டசியாக ஒரு விஷ், அந்த விஷ் உங்களை ஞாபகப்படுத்திக்க சொல்லும். உங்கள் பேரை 2-3 தடவையாவது யாராவது சொல்லி இன்னாரோட வகைராவான், இன்னாரோட பிள்ளையான், இன்னாரோட அமைப்பான் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும். இந்த ரணகலத்துலேயும் ஒரு சின்ன கிளுகிழுப்பு இருக்குல்ல, அதுதான் விருச்சிகராசி நேயர்களே இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. சின்ன சந்தோஷம் உங்களுக்காக நண்பர்கள் விதத்துலையும் உறவுகள் விதத்துலையும் இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தா ஐயா உங்க ஃபேஸுக்கு டேமேஜுங்கிறது வராது. உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம் பெரிய அளவுக்கு பேசப்படும். கண்ணா நீயும் நானுமா அப்படின்னு நடந்தது அந்த நாள் முடிந்ததா பாரதம் அப்படின்னா முடியாது. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு ராமாயண கதை ஓடிக்கிட்டு தான் இருக்கும், ஒரு மகாபாரத கதையை எடுத்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் சின்ன சின்ன தவிப்புகளுடன் இருக்குமே தவிர ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், ஒரு பாதி இது வந்துருச்சு, மீதியும் வரவேண்டிய அமைப்பு. பூர்ண கும்பம் முதல் மரியாதைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய கௌரவம் பெரிய அளவுக்கு பார்க்கப்படும், பேசப்படும்ங்கிற அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெயிட்டிங் சார், என் சைடு நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த ஒரு நான் ரெடி அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. நீங்கள் ரெடிங்க, system, process, protocol, policy, procedure, அப்புறம் இந்த டூலு, சர்வர் அண்டர் மெயின்டெனன்ஸுங்கிற விஷயம்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்களே அண்டர் மெயின்டெனன்ஸில் தான் இருந்துகிட்டு இருக்கீங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன ஆதாயங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு இருந்தாலும் பெரிய தவிப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த இட்லி குண்டான தூக்கி பார்த்த மாதிரி வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, நொந்துச்சா நோகலையான்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அட நீங்க யாரையும் நோகடிக்க மாட்டீங்க, ஆனா உங்களை பாருங்க எவ்வளவு பேர் நோகடிக்கிறாங்க, அலைய விடுறாங்க, எவ்வளவு தூரம் காத்திருக்க வைக்கிறாங்க. ஆமானா ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லலாம். அந்த ரெண்டும் கெட்டான் நிலை அப்படிங்கிறது ரெண்டில் கெட்டான், ரெண்டாம் இடத்தில் கெட்டான் அப்படிங்கிற தருணம் உங்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த சனியினுடைய பாதிப்பு விலகுச்சா விலகலையாங்கிற மனக்குழப்பம் மகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரனே கொஞ்சம் குழம்பி போய் தான் இருக்கிறாரு, அப்ப நீங்களும் குழம்பி போக வேண்டிய தருணம். ENT காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தண்ணி கொட்டுறதை, தண்ணி வேஸ்ட் ஆகிறத பார்க்க வேண்டிய அமைப்பு. சந்திரனே ஜலகிரகம், இன்னைக்கு அவரே கொஞ்சம் வேஸ்டாக தான் இருக்கிறாரு அஷ்டமஸ்தானத்துல. அப்ப சந்திராஷ்டமஸ்தானத்துல ஜலத்தினுடைய பாதிப்பு, தண்ணி கொட்டுறது, மோட்டர் ஓவர் ஃப்ளோ ஆகுறது. ஆமா சார், ஆமா சார், ஜலதோஷம் பிடிச்சிருக்கு சார், மூக்கு அடைச்சிருக்கு சார், தலைவலி சார்னு சொல்ற தருணம் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தலை பாரம் ஜாஸ்தி இருக்கு சார், குடும்ப பாரம் ஜாஸ்தி இருக்கு, என்னால் சுமக்க முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வரவு செலவு கெட்டு போச்சு, நாணயம் கெட்டு போச்சு, நம்பிக்கை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து சின்ன சின்ன வாத விவாதங்கள். இந்த அன்புக்குரிய துணை மட்டும் வம்பு பண்ணிட்டா நமக்கு நிம்மதிங்கிறது இருக்கவே இருக்காது. மலையை தூக்க சொன்னா கூட நம்ம தூக்கிடுவோம், ஆனா அந்த அன்புக்குரிய துணையை எதிர்த்து நிற்க சொன்னா நம்மால் அது முடியாது. அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு அன்பு பாசத்துல வம்பு கலாட்டா வர வேண்டிய அமைப்பு. இந்த நான் அதிகமாக இவங்களை நம்ம நம்பிட்டோமோ, அதிகமாக நம்ம இவங்களை டிபெண்ட் பண்ணி இருந்துட்டோமோ, அதிகமாக இந்த இன்டர் டிபெண்டன்சி அப்படிங்கிறது குறைந்து காணப்பட வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு பட்சமாகவே தீர்ப்புகள், ஒரு பட்சமாகவே காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ரொம்ப பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க சார், ஆமாம் ஆமாம் அப்படின்னு என்னை ஒதுக்கியே வச்சுருக்காங்க, ஓரங்கட்டியே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். தாழ்வு மனோபான்மை வேண்டாம், இது நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, ஒரே கரை. ஆமாம் சார், ஆமாம் சார், க்ளீன் பண்ண முடியல, சுத்தம் பண்ண முடியல, ஃபோனில் பாருங்கள் டேட்டா பயங்கரமாக அடைச்சிக்கிட்டு இருக்கு, டேட்டா ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு. இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள். இந்த ஃபோனை சர்வீஸ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இந்த பிஞ்ச இயர்ஃபோனையே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு. இந்த ப்ளூடூத்தோட கனெக்டிவிட்டி, ப்ளூடூத்தோட கொஞ்சம் டிஸ்கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒய்ஃபை ரீசார்ஜ் வேறு தடுமாற வேண்டிய தருணங்கள், ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அமைப்பு, அந்த ரீசார்ஜோட மெசேஜ் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்துக்கிட்டே தான் சார் இருக்குது. சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று திரும்பி அதான் ரீ அப்படிங்கிறது, re work, recharge, reimbursement, re entry, இப்படி ரீ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிறேன். ஆதிசங்கர மனத்தில் பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.